Thanthi TV நேயர்களுக்கு வணக்கம். Thanthi Motor எபிசோடில் இது வரைக்கும் ஒரு காரோட மெயின்டெனன்ஸும் சரி, ஒரு காரோட ரிவ்யூஸும் சரி நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ கார் வாங்குறதுக்கு முன்னாடி எல்லா பிகினரும் ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் என்ன அப்படின்னா கார் ஓட்ட பழகுறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு பிகினராக கார் ஓட்ட பழகும் போது என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் நீங்கள் பண்ணுவீங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணி ஃபியர் இல்லாமல் ஒரு காரை எப்படி ஓட்டணும் அப்படிங்கிறத லைவாக ஒரு டெமோவோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்பர் 1, காருக்குள்ளே வந்து நீங்கள் உட்கார்ந்த உடனே ஃபஸ்ட்டு இந்த டிரைவர் சீட்டோட பொசிஷனை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சில பேர் எப்படி உட்காந்துருப்பாங்க அப்படின்னா நல்லா அப்படி பின்னாடி போயிட்டு ரிக்ளைனை வந்து நல்லா அப்படி பின்னாடி சாய்ச்சிட்டு இப்படி வந்து காரை வச்சு இப்படி ஓட்டுவாங்க. இது வந்து கண்டிப்பாக ஒரு தப்பான ஒரு சீட்டிங் பொசிஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எதுக்காக அப்படின்னா இன்கேஸ் ஏதாவது கொலைட் ஆகிறோம் அப்படின்னா நம்ம கை இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும்போது இந்த ஜாயிண்ட் வந்து அதிகமாக டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, நீங்கள் டேர்ன் வந்து பண்ணும்போது உங்கள் கை வந்து உங்களுக்குள்ளேயே வந்து இப்படி லாக் ஆகும். ஸோ அதை கண்டிப்பாக நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. அப்போ எப்படி சீட்டிங் வச்சுக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று, உங்கள் கை வந்து அக்சசபிளாக இருக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா கையை இப்படி நல்லா ஸ்ட்ரைட்டாக இப்படி நீட்டினீங்க அப்படின்னா உங்களோட ரிஸ்ட்டு, அதாவது இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து ஸ்டேரிங்கோட டாப்பில் வந்து போய் டச் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இன்னும் டச் ஆகலை, இன்னும் பின்னாடி தான் இருக்குது. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து முன்னாடி வரலாம் அப்படின்னு அர்த்தம். இப்படி வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், இப்படி வச்சோன்னா கரெக்டாக நம்மளோட ரிஸ்ட்டு வந்து ஸ்டேரிங்கோட டாப்பில் வந்து இப்படி டச் ஆகுது. இது வந்து ஒரு கரெக்டான பொசிஷனாக உங்களுக்கு இருக்கும். இதை மேக் ஷூர் பண்ணும்போதே கால் வந்து நம்மளோட கிளச் அண்ட் ஆக்சிலரேட்டுக்கு ஃபுல்லாக நமக்கு போய் நம்மளால் அக்சஸ் பண்ண முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அது எட்டலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சீட்டை முன்னாடி வர்றதுல வந்து தப்பு கிடையாது. அப்போ இந்த ஸ்டேரிங்கை பிடிக்கும்போது உங்களோட கையோட பொசிஷன் எப்படி இருக்கணும்னா இப்படி வி மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால்தான் உங்களால் கம்ஃபர்டபுளாக காரை ஓட்ட முடியும். இப்படி திருப்பும் போதும் சரி, சடனாக நீங்கள் பிரேக் அடிக்கும் போதும் சரி, இந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஸ்ட்ரெயிட்டாக வச்சிங்க அப்படின்னா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாதனால உங்கள் ஆர்முக்கு அதிகமாக டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கம்ஃபர்ட்டாகவும் நீங்கள் வந்து காரை ஓட்ட முடியாது. ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் மேக் ஷூர் பண்ணிக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம காரில் இருக்கிற மூணாவது கண் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது என்ன மூணாவது கண் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். அதுதான் இந்த ORVM and IRVM அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த மிரரில் பார்க்கும்போது ஒரு 3 ரீஜியன் வந்து உங்களுக்கு தெரியுது. ஒன்று நம்ம காரோட பாடி தெரியுது, இன்னொன்று தரை தெரியுது, இன்னொன்று ஸ்கை தெரியுது. இந்த மூணுக்கும் ஒரு பர்ஃபெக்ட் ரேஷியோ வந்து நமக்கு இருக்குது. இப்போ இந்த மாதிரியா நம்ம காரோட பாடி தெரிகிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இப்படி வச்சுக்கிடுவாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு பாருங்கள், நம்மளோட கார் பாடி அதில் தெரியவே இல்லை, ஒன்லி இந்த தரையும் ஸ்கையும் மட்டும் தெரியுது. அப்போ வெஹிக்கிள் முன்னாடி பின்னாடி போகிறது நமக்கு இங்கே தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம கார்ல இருந்து எவ்வளோ தூரத்தில் அது இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக நம்மளோட கார் வந்து இதில் தெரிகிற மாதிரி நம்ம வச்சுருக்கணும். அப்போது இந்த ORVMல இந்த ஒரு கேர்வான இந்த போர்ஷன், அதாவது 10% போர்ஷன் வந்து உங்கள் காரோட பாடி வந்து அதில் இருக்கணும். அப்படின்னா தான் உங்கள் கார்ல இருந்து பக்கத்து வெஹிக்கிள் எவ்வளோ தூரத்தில் வருது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா இதை நடுவில் இன்னொரு ஜோன் வந்து இருக்குது. இது கீழே வந்து ஃப்ளோரு, இது ஸ்கை அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளோர் வந்து ஒரு 50%-உம் ஸ்கை வந்து ஒரு 40%-உம் வந்து உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விசிபிலிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஒரு பஸ்ஸோ காரோ உங்களை கிராஸ் பண்ணுதுன்னா அந்த ரோடும் தெரியும், அதே நேரத்தில் ஸ்கையில் அந்த காரோட ஒரு ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த மாதிரியாக நீங்கள் செட் பண்ணிக்கணும். அப்போது காரில் உட்கார்ந்த மணிக்கு நீங்கள் கழுத்து திருப்புனீங்கன்னா உங்களுக்கு தெரிகிற வியூவை அது மாதிரி நீங்கள் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இங்கே லெஃப்ட் சைட்லேயும் நீங்கள் பார்க்குறீங்க, இப்படி இருக்கக்கூடாது. இப்படி காரோட பாடி தெரிகிற மாதிரி வச்சுட்டு கீழே வந்து ஒரு 50%-உம் ஸ்கை வந்து ஒரு 40%-உம் இருக்கிற மாதிரி இப்படி வந்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு கரெக்டான பொசிஷனாக இருக்கும். அதே மாதிரி IRVM அப்படிங்கிறதுமே வந்து நம்ம காருக்கு பின்னாடி வர்ற விஷயத்த உங்களுக்கு அழகாக எடுத்து வந்து காமிக்கும். அப்போ ஒரு ஹேட்ச்பேக்கில் ஃப்ளாட்டாக இருக்கிற விண்ட்ஷீல்டில் இப்படி ஒரு ஃபுல் வியூ வந்து உங்களுக்கு கிடைக்குது. இதை நீங்கள் எப்படி வைக்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட வியூ தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம டிரைவ் பண்ணும்போது நம்ம அழகை நம்மளே ரசிக்கணுங்கிறதுக்காக இப்படி வச்சுட்டு நீங்கள் ஓட்டக்கூடாது. என்னோட வியூவிலேருந்து நான் பார்த்தேன்னா எனக்கு பின்னாடி இருக்கிற எதுவுமே தெரியல. அப்போ கண்டிப்பாக ஃபுல் விண்ட்ஷீல்டு வந்து பின்னாடி தெரிகிற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சிட்டீங்க அப்படின்னா பின்னாடி என்ன வருது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக உங்களுக்கு தெரியும். அப்போ பூட்டில் நீங்கள் லக்கேஜை டம்ப் பண்ணும்போது ஃபுல்லாக இந்த விண்ட்ஷீல்டை கவர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்கள் லக்கேஜை டம்ப் பண்ணக்கூடாது. இந்த விஷன் உங்களுக்கு க்ளீனாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டேரிங்கை நம்ம எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிற விஷயம். 10 and 2 position அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு கிளாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன முள் வந்து 10லையும் பெரிய முள் வந்து 2லையும் இருக்கிற அந்த பொசிஷன். அப்போ அது எங்கே வரும் அப்படின்னா கரெக்டாக இங்கே வரும் 10, இது வந்து 2 வரும். அப்போ உங்களோட ஸ்டேரிங்கை நீங்கள் பிடிக்கிற பொசிஷன் வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி இல்லை இப்படி. ஸோ அப்போது இது வந்து 10லையும் இது வந்து 2லையும் பிடிச்சி தான் நீங்கள் ஓட்டுவீங்க. அப்போ இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் உங்களோட கை வந்து கிறிஸ் கிராஸ் ஆகவே இல்லை. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, என்னோட கை எந்த விதத்துலையுமே வந்து இப்படி போயிட்டு இப்படி லாக் ஆகலை. அப்படி லாக் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டேரிங்குமே வந்து லாக் ஆயிரும். அப்போ சடனாக ஒரு தேவையான இடத்துல நீங்கள் திருப்பும் போது ஒரு ஆக்சிடென்ட்டில் போய் அது வந்து முடியும். அப்போ இப்படி நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக இப்படி நீங்கள் சேஃபாக வந்து உங்கள் ஸ்டேரிங்கை நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்டேரிங்கை ரொட்டேட் பண்ணுறது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னா, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒத்த கையில் இப்படி ரொட்டேட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, இப்படி வச்சு இப்படி இப்படி இழுப்பாங்க. அப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு மெத்தட் வந்து இருக்குது. அப்போ எப்படி நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப எஃபெக்டிவான ஒரு மெத்தட் அப்படின்னா புல் அண்ட் புஷ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இடது கையை புல் பண்ணணும், வலது கையை புஷ் பண்ணணும். இது புல், இது புஷ், இது புல், இது புஷ். ஸோ இப்படி வந்து பண்ணும்போது உங்களோட ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதை குயிக்காகவும் ஸ்லோவாகவும் உங்களோட டேர்னிங் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதோ அதுக்கு ஏத்தாப்பில் உங்கள் ஸ்டேரிங்கை இப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப எஃபெக்டிவாக உங்களால் ஸ்டேரிங்கை மேனேஜ் பண்ண முடியும். எப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் இப்படி வச்சுட்டு ஓட்டுவாங்க. இது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு மேடு பள்ளத்தில் போகும்போது உங்கள் கையை உங்களுக்கும் தெரியாமல் என்ன ஆகும்னா இப்படி இப்படி அந்த ஒரு லோடில் இப்படி வந்து ஸ்லிப் ஆகும். அப்படி ஸ்லிப் ஆகும்போது சடனாக உங்களுக்கு பக்கத்தில் ஒரு டூ வீலரோ நடந்து போகிறவங்களோ வர்றாங்க அப்படின்னா அவங்கள போய் இது இடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு வந்து இருக்கும். இன்னொன்று, இன்கேஸ் ஏதாவது ஒரு கொலையில் போய் முடியுது அப்படின்னா ஸ்டேரிங்கில் இருக்கிற ஏர் பேக் வந்து இப்படி தான் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகும்போது இந்த கையை நீங்கள் இப்படி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் கையில் அதிகமாக அது வந்து போய் இம்பேக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மிக அதிகமான ஒரு ஸ்பீடில் ஃபோர்ஸில் அந்த ஏர் பேக் ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகும்போது இந்த கையே வந்து டேமேஜ் ஆகும். இன்னொன்று, உங்களோட கையே வந்து உங்கள் ஃபேஸில் போய் அடித்து உங்கள் முகத்தை அது ஸ்பாயில் பண்ணுறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பயுமே இப்படி ஓப்பனாக இப்படி வைக்கும்போது தான் உங்கள் கையோட கேப்புக்குள்ளே அந்த ஸ்டேரிங் அந்த ஏர் பேக் வந்து ஓப்பன் ஆகி உங்களை சேஃப்கார்டு பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். நாலாவது கியர் ஷிஃப்டிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை லைவாக இப்போ நம்ம வந்து டிரைவ் பண்ணியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் கியர் ஷிஃப்டிங்கிறது என்ன, மோஸ்ட்லி நீங்கள் கார் ஓட்ட பழகும்போது மேனுவல் கியர் பாக்ஸ் இருக்கிற காரில் தான் நீங்கள் பழகுவீங்க. அப்படி பழகுனா தான் வந்து எந்த காராக இருந்தாலும் உங்களால் ஓட்ட முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம காரை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கியர் நியூட்ரல் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கணும். அது எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, ஜஸ்ட் இந்த கியர் லீவரை இப்படி லெஃப்டில் ரைட்டில் இப்படி தள்ளினீங்கன்னா இப்படி ஃப்ரீயாக வந்து இப்படி ஆடணும். அப்படி ஆடிச்சு அப்படின்னா அது வந்து நியூட்ரலில் இருக்குன்னு அர்த்தம். அப்படி மேக் ஷூர் பண்ணிவிட்டு கிளச்சை நல்லா அமுக்கிட்டு நீங்கள் ஒரு தடவை கீ ஆன் பண்ணிங்கன்னா ஜஸ்ட்டு எல்லாமே எலக்ட்ரானிக் வந்து ஆன் ஆகும். அடுத்தது அப்படி அடிச்சிங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும் கீயை. ஸோ இதில் நல்லா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது எப்பயுமே கிளச்சை ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஹாஃப் கிளச்சு வச்சுட்டீங்க பண்ணிங்கன்னா கிர்ன்னு ஒரு சவுண்டு வந்து உங்களுக்கு வரும். நல்லா கிளச்சை அமுக்கிட்டு இடது கையை மட்டும் எடுத்து கியரில் வச்சு லெஃப்ட் சைடில் இப்படி தள்ளி இப்படி முன்னாடி போடுங்க. அதுதான் ஃபஸ்ட்டு கியர். இங்கே மேலே வந்து உங்களுக்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, கையெடுத்து இங்கே ஸ்டேரிங்கில் வச்சுக்கோங்க. கிளச்சை வந்து ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணணும். ஸ்லோவாக ரிலீஸ் பண்ணணும். நீங்கள் பார்க்குறீங்க, இப்படி ரிலீஸ் பண்ணோன்னா வண்டி வந்து உங்களுக்கு அப்படியே மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க, வண்டி அப்படியே ஸ்லோவாக மூவ் ஆகுது.
ஓகே, அப்படி மூவ் ஆகிட்டு ஃபார்வர்டில் இப்படி போயிட்டே இருக்குது. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னவா இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் கியர் இப்படி போடுவாங்க. போட்டுட்டு கிளச்சை வந்து இப்படி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், அப்படி கடக்குன்னு சொல்லி இப்படி இன்ஜின் வந்து உங்களுக்கு ஆஃப் ஆகும். அதனால ஃபர்ஸ்ட் கியர் போட்டுட்டு ரொம்ப ஸ்லோவாக நீங்கள் கிளச்சை ரிலீஸ் பண்ணீங்கன்னா இப்படியே உங்களுக்கு மூவ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா நல்லா ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணும்போது வண்டி வந்து இப்படி மூவ் ஆகுது. அப்புறம் ஃபுல்லாக கிளச்சை ரிலீஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே வந்து கிரால் ஆகி இப்படி முன்னாடி உங்களுக்கு போயிட்டே இருக்கும். அப்புறம் லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு ஃபுல் கிளச்சை அமைக்கி அப்புறம் செகண்ட் கியர் போடுறோம். அதுக்கப்புறமா ஃபுல்லாக இப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இப்படியே கிரால் ஆகி உங்களுக்கு ஸ்பீடாக வந்து போகும். கொஞ்சம் நல்லா ஆக்சிலரேட்டர் கொடுத்துட்டு அப்புறமா கிளச்சை ஃபுல்லாக அமைக்கி தேர்ட் கியர் வந்து இப்படி நீங்கள் போடுறீங்க. அப்புறம் ஃபுல்லாக நல்லா ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். இப்போ நீங்கள் 10 அப்படின்னா நம்பர் 1, 20 அப்படின்னா நம்பர் 2, 30 அப்படின்னா நம்பர் 3. அப்போது எவ்ரி 10 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு ஒரு கியர் வந்து நீங்கள் ஷிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தம் ரூலாக நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஓட்ட பழகும் போது அந்த ஃபார்முலாவை நீங்கள் அந்த தம் ரூலை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்பர் 5 என்ன அப்படின்னா லெஃப்ட் சைட் ஜட்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம காரோட விண்ட்ஷீல்டு தான் நமக்கு இதுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் வந்து பண்ண போகுது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். உங்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறக்காக பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு டேப் வந்து நான் இங்கே ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இதுக்கு left side and right side இதை வச்சு தான், இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து இந்த லெஃப்ட் சைடு ஜட்மெண்ட்டை வந்து நம்ம பண்ண போகிறோம். இப்போது நமக்கு ரைட் சைடில் இது இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக வரேன். எனக்கு நல்ல ஒரு கேப் இருக்குது. அப்பயே நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா இந்த ஸ்டேரிங் வந்து நீங்கள் ரோல் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இந்த டேப் பாருங்கள், அந்த காரை விட்டு ரைட் சைடில் வந்துருச்சு. இப்போ எனக்கு இந்த டேப்புக்கு லெஃப்ட் சைடில் அந்த ஆப்ஜெக்டை வந்து தள்ளிட்டேன். இப்போ நீங்கள் ஸ்டேரிங் வந்து லைட்டாக ஸ்ட்ரைட் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த காரை விட்டு லெஃப்ட் சைடு வந்து எந்த அளவுக்கு நமக்கு தள்ளி வெளியே வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த டேப்புக்கு லெஃப்ட் சைடில் ஆப்ஜெக்ட் போயிட்டே இருக்குது. நமக்கு இங்கே லெஃப்ட் சைட்லேயும் நீங்கள் பாருங்கள், அந்த ஆப்ஜெக்டை விட்டு நம்ம டீவியேட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கோம். அப்படியே ஈஸியாக என்ன பண்ணிட்டோம், வெளியில் வந்து நம்ம வந்தாச்சு. இப்போ நான் அப்படியே ரொம்ப நெக் டு நெக் நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ க்ளோஸாக கூட நம்மளால் இந்த லெஃப்ட் ஜட்மெண்ட்டை ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். அதை பார்ப்போம். இப்போது நான் என்ன பண்ணுறேன், இப்போ நான் ரோல் பண்ண ஆரம்பிக்கிறேன். ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னுமே எனக்கு ரைட் சைடில் இருக்குது. இப்போ தான் லெஃப்ட் சைடுக்கு போக ஆரம்பிக்குது. இவ்வளோ ஷார்ப்பாக இங்கே பாருங்கள், அந்த டேப்புக்கும் அந்த ஆப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும்போது கூட நான் வந்து அப்படியே க்ளோஸராக இப்படியே போயிட்டே இருக்கேன். இங்கே நீங்கள் பார்க்குறீங்க, அந்த ஆப்ஜெக்ட் விட்டு நம்ம எவ்வளோ டைட்டாக நம்ம வந்து அதை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்கோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே மிரர்லேயும் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ நேரோவான ஒரு கேப் வந்து இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போது இது வந்து டெஃபினட்டாக வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அப்போது இது வந்து எந்த காருக்கு இது பண்ண முடியும், சின்ன காருக்கு தான் பண்ணலாமா, பெரிய காருக்கு தான் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். எந்த காருக்கு வேணாலும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
நம்பர் 6 என்ன அப்படின்னா ஃப்ரண்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இந்த ஃப்ரண்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு நம்ம காருக்குள்ள ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நம்ம எடுக்கிறோம். அது எது அப்படின்னா நம்ம காரில் இருக்கிற வைப்பர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் கியர் போட்டு முன்னாடி போகிறேன். அப்போ அந்த லைனை, இந்த வைப்பரோட லைனை ஃப்ரண்ட்ல இருக்கிற ஆப்ஜெக்ட், ஒரு காராக இருக்குது, ஒரு பைக்காக இருக்குது, இல்லை ஒரு ஆப்ஜெக்டாக இருக்குது அப்படின்னாலுமே அதோட பாட்டம் மோஸ்ட் லைனை வந்து நீங்கள் கரெக்டாக அந்த வைப்பர் லைனில் வச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல கேப்பில் வந்து நீங்கள் நிற்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அந்த காரோட பாட்டம் மோஸ்ட் டயர் இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து ரீச் ஆகிட்டேன். அந்த வைப்பர் லைன் வந்து அந்த பாட்டம் மோஸ்ட் லைனை வந்து டச் பண்ணியிருக்கு. இப்போ நீங்கள் வெளியில் ஒரு கேமராவில் பார்த்துட்டு இருக்கீங்க, நமக்கும் அந்த வெஹிக்கிளுக்கும் எவ்வளோ கேப் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல கேப்பே வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதே வைப்பர் லைனை டயர் மறைச்சி பம்பரோட பாட்டம் வரைக்கும் நீங்கள் வந்து போறீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்கலாம், இப்போ வந்து ஆல்மோஸ்ட் இப்போ பம்பரோட பாட்டம்க்கு நான் வந்துட்டேன். இது வந்து ஓரளவுக்கு சிக்னல்லையோ இல்லை கொஞ்சம் க்ளோஸாக நீங்கள் நிப்பாட்டணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த லைனை நீங்கள் யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட இந்த லைன்ங்கிறது எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லலாம். இல்லை எனக்கு ரொம்ப டைட்டாக போகணும், நான் வந்து பார்க்கிங்கில் இல்லை சிக்னலை நிப்பாட்டும் போது குறுக்க குறுக்க எல்லாரும் போகிறாங்க, என்னோட காரை டேமேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வைப்பர் லைனை அந்த பம்பர் கவர் பண்ணி கிட்டத்தட்ட அந்த காரோட அந்த அந்த பூட்டோட பாட்டம் டோர் வரைக்கும் வர்ற மாதிரி நான் நிப்பாட்டினேன்னா ஓரளவுக்கு ரொம்ப க்ளோஸாகவே வந்து இருக்கும். நீங்கள் வெளியில் பார்க்குறீங்க, ஒரு 1 to 1.5 feet வந்து உங்களுக்கு கேப் இருக்கும். இன்னும் டைட் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு அந்த நம்பர் பிளேட்டோட கீழே வரைக்கும். ஸோ இது வந்து ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு மாறுபடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், நான் எவ்வளோ க்ளோஸாக போகிறேன். ஆல்மோஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த ஒரு மெட்டலோட அந்த பாட்டம் ப்ரொஃபைல் வரைக்கும் எடுத்திருக்கேன். ரொம்ப க்ளோஸாக வந்து இப்படி நிப்பாட்டியிருக்கேன். அப்போ இது வந்து ஒரு 2-3 தடவை 2-3 டைப் ஆஃப் ஆப்ஜெக்ட்டுக்கு இதை நீங்கள் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக ஒரு தம்ரூலாக நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ண முடியும். ஃப்ரண்ட் ஜட்ஜ்மெண்ட்டு ரொம்ப ஈஸியாக அந்த வைப்பர் லைனை வச்சு நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணி இந்த மாதிரி நிப்பாட்டலாம். இதுதான் ஃப்ரண்ட் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும்.
ஏழாவது என்ன அப்படின்னா லெஃப்ட் அண்ட் ரைட் டேர்ன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் நம்ம கோன்ஸ் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நேரோ ஸ்ட்ரீட் மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் இது அப்படின்னு நீங்கள் அசியூம் பண்ணிக்கோங்க. அப்போ இதுக்குள்ளே லெஃப்ட்லையும் சரி ரைட்லையும் சரி எப்படி இதுக்குள்ளே டேர்ன் பண்ணி ப்ராப்பராக வந்து உள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு லைவான டெமோ வந்து இப்போ நம்ம பார்க்கலாம்.
இப்போது நம்மளோட சந்து வந்து அங்கே தான் இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், முன்னாடி ஃபர்ஸ்ட் கியர் போட்டு முன்னாடி போகிறேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கேமரா வச்சுருக்கேன். இந்த மிரரில் ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் நம்ம எடுக்க போகிறோம். நான் ஃபார்வர்டில் இப்படி போயிட்டே இருக்கேன். அந்த மிரரோட பாட்டம் மோஸ்ட் லைன், இப்போ நான் ஃபிங்கர் வச்சு நான் காமிக்கிறேன். இந்த பாட்டம் மோஸ்ட் லைனை அந்த என்ட்ரன்ஸ், அந்த சந்தோட அந்த என்ட்ரன்ஸோட பாட்டம் மோஸ்ட் லைன் வர்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். இப்போ அந்த கோன் வந்து நமக்கு விசிபிளாக தெரியுது. இப்போ நீங்கள் அந்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக என்னோட மிரருக்கு பாட்டமில் வந்து வந்துருச்சு. இப்போ என்ன ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஸ்டேரிங்கை ஃபுல்லாக ரோல் பண்ணிட்டு ஸ்லோவாக இப்படி வந்து உள்ளே போய்கிட்டே என்ன பண்ணணும்னா இப்படி ரோல் பண்ணணும். இப்போ நீங்கள் வெளியே இருக்க கேமரா வந்து பார்க்கலாம், நம்ம வந்து பர்ஃபெக்டாக அந்த சந்துக்குள்ளே சென்டராகவே வர்றோம். அதுக்கப்புறமா நல்லாவே வந்து ரியரோட போர்ஷன் உள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறமா காரை வந்து நீங்கள் ஸ்டடி பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அதுக்கப்புறமா இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து உள்ளே வர்றீங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் நீங்கள் பார்க்குறீங்க, நம்மளோட அந்த தெருவுக்கு கரெக்டாக சென்டரில் நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். இப்போ நமக்கு ரைட் சைடில் அந்த ஸ்ட்ரீட் வந்து இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போகிறோம். அப்படியே நான் வந்து ஃபர்ஸ்ட் கியர் போட்டு நான் மூவ் பண்ணுறேன். தப்பாக நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கட் பண்ணிட்டோம்னா என்ட்ரன்ஸ்லேயே போய் இடிச்சிருவோம். லேட்டாக கட் பண்ணோம்னா அந்த வாலை போய் நம்ம இடிப்போம். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே என்னோட பாயிண்டில் வச்சுக்கிறேன். இங்கே எனக்கு கீழே இந்த மிரருக்கு கரெக்டாக கீழே அந்த ஸ்ட்ரீட்டோட ஸ்டார்டிங், அந்த ரெட் கலர் கோன் தான் அந்த ஸ்ட்ரீட்டோட ஸ்டார்டிங். இப்போ எனக்கு விசிபிளாக இங்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கட் பண்ண ஆரம்பிக்கணும். இப்படி வந்தோம்னா நீங்கள் வெளியில இருந்து இப்போ கேமராவில் பார்த்துட்டு இருக்கீங்க, கிட்டத்தட்ட என்னோட காரோட போனட் வந்து வெளியில வந்திருக்கும். ஸோ அந்த லெவலில் நீங்கள் ஃபுல் கட் பண்ண ஆரம்பிங்க. கட் பண்ணுறீங்க. இப்போ கார் வந்து உள்ளே போய்கிட்டே இருக்கு. ஸோ கரெக்டாக அந்த பின்னாடி வீலும் அதில் இடிக்காமல், முன்னாடி வீலும் அந்த லெஃப்ட் சைடு வாலை இடிக்காமல் நம்ம உள்ளே போயிட்டே இருக்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நமக்கு ஃபுல்லாமே பாடி எல்லாமே உள்ளே வந்ததுக்கு அப்புறமா அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணுங்க, ஸ்ட்ரைட் பண்ணுங்க, ஸ்டெடி பண்ணுறீங்க. இப்போ கார் வந்து சென்டராக உள்ளே வந்து ரீச் ஆயிருச்சு, ரைட்டா? ஸோ அப்போது லெஃப்ட்டுக்கும் சரி ரைட்டுக்கும் சரி இதே ரூலை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு நேரோ ஸ்ட்ரீட்டில் ஈஸியாக நீங்கள் வந்து டிரைவ் பண்ணலாம்.
நம்பர் 8 என்ன அப்படின்னா ரிவர்ஸ்.
இப்போ நம்ம இங்கே ORVMல வந்து நீங்கள் பார்க்குறீங்க, கோன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் நமக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், அந்த கோனோட ஸ்டார்டிங் அந்த ரெட் கலர் கோன் தான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. அந்த ரெட் கலர் கோனுக்கு நான் ரிவர்ஸில் போய் நான் என்ன பண்ணுறேன், ஃபுல்லாக வந்து அப்படியே நான் பேக்கில் வந்து ரிவர்ஸ் கியர் போட்டு போயிட்டே இருக்கேன். இப்போ நம்ம அந்த கோனுக்கு உள்ளே நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம கோனுக்கு உள்ளே போகணும் அப்படின்னா நம்ம கோன் வந்து நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்குது. அப்போ காரோட பேக்கு லெஃப்டில் போகணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், காரை வந்து லெஃப்ட்டு நோக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணணும், திருப்பணும். அங்கே நீங்கள் பார்க்கலாம், இப்போ நம்ம கோனுக்குள்ளே போகிறோம். லெஃப்ட்டை நோக்கி திருப்புனீங்க அப்படின்னா காரோட பேக் வந்து அந்த கோனுக்கு உள்ளே வந்து போயிட்டே இருக்கு. இப்போ அந்த ரெட்டுக்கும் அடுத்து இருக்கிற அந்த க்ரீனுக்கும் நடுவில் போகுது. அப்போ எவ்வளோ நேரம் இப்படி ரெட் ரெட் அப்படியே திருப்பியே வச்சிருக்கணும் அப்படின்னா அந்த போர்ஷனுக்கு உள்ளே போயிருச்சு அப்படின்னா நீங்கள் டேர்ன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Depends on the angle. இப்போ நான் அப்படியே இங்கே உள்ளே போகிறேன், ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கேன். அப்புறமா என்ன பண்ணுறேன், ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு ரைட் சைடில் என்னோட கோன் வந்து வந்துடும். இப்போ நாங்கள் பாருங்கள், ஃபுல்லாக நான் இப்படி திரும்பிட்டேன். திரும்பி இப்படி வந்து உள்ளே வந்துட்டேன். எனக்கு ஃப்ரண்ட்டில் அந்த ரெட் கோன் வந்துருச்சா?
இங்கே வந்து க்ரீன் கோன் வந்துருச்சா? அப்போ நம்ம இதுக்குள்ளே போய் என்ன பண்ணிட்டோம், இப்படி வெளியில் வந்துட்டோம். இப்போ நான் அடுத்து நான் உள்ளே போக போகிற கோன் என்ன அப்படின்னா இங்கே அந்த க்ரீன் கலர் இருக்குது. அப்போ எனக்கு என்ன இருக்குது அப்படின்னா என்னுடைய ரைட் சைடில் அந்த கோன் இருக்குது. அப்போ காரை வந்து எனக்கு ரைட் சைடுக்கு நான் உள்ளே கொண்டு போகணும். அப்போ நான் ஸ்டேரிங் என்ன பண்ணணும், ரைட் சைடில் இப்படி கட் பண்ணணும். கட் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்காக காரோட பேக் பாருங்கள், அந்த க்ரீனை நோக்கி வந்து போகுது, ஃப்ரண்ட் வந்து லெஃப்ட்டை நோக்கி போகுது. அப்படியே மொத்தமாக வந்து என்ன ஆகுது, கார் வந்து அந்த கோனுக்குள்ளே வந்து இப்போ போயிட்டே இருக்குது. அதை நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. அப்புறம் ஓரளவுக்கு உள்ளே போன உடனே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கம்ப்ளீட்டாக மறுபடியும் ஆப்போசிட்டில் நம்ம ரோல் பண்ணணும். ஓகே, அப்படியே ரோல் பண்ணோன்னா அந்த கோனுக்கு உள்ளே போய் இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, வெளியில் வந்து வந்துட்டோம். நீங்கள் வெளியில் இருக்கிற கேமரால அதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, அப்போது கன்ஃபியூஷன் என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா ஃபார்வேர்டுக்கும் பேக்வேர்டுக்கும் அப்படியே ஆப்போசிட்டாக உங்கள் கார் வந்து திரும்பும். அதை நல்லா வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஸோ ரிவர்ஸ் வந்து நிறைய தடவை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டுமே தான் வந்து உங்களுக்கு ரிவர்ஸ் ரொம்ப ஈஸியாக வந்து உங்களுக்கு வரும். கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படின்னா தான் இந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு ஈஸியாக அதுலேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. நம்பர் 9 என்ன அப்படின்னா ஸ்லோப் டிரைவிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஸ்லோப் டிரைவிங்கில் ரொம்ப முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது, யூஸ் பண்ண வேண்டியது கிளச்சு. இப்போ நீங்கள் பாருங்கள், காலை வந்து பிரேக்கில் பிடிச்சிருக்கேன். ஓகே, பிரேக்கில் இருந்து காலை எடுத்த உடனேயே கார் வந்து அப்படியே பின்னாடி ரோல் ஆகுது. அப்போ நமக்கு என்ன பிரச்சனை வரும், நம்ம வந்து கிளச்சில் பிரேக்ல இருந்து காலை எடுத்து நான் வந்து ஆக்சிலேட்டரில் வச்சு நான் கொடுத்தா தான் வண்டி முன்னாடி மூவ் ஆகும். இல்லை வைக்கிறக்குள்ளேயே பார்க்குறீங்க வண்டி வந்து அப்படியே ரோல் ஆகி பின்னாடி வருது. இப்போ இதே இது ஒரு பாலத்திலேயோ எங்கேயோ போய் நிப்பாட்டுறோம் அப்படின்னா இது மிகப்பெரிய பிரச்சனையில போய் முடியும். பின்னாடி இருக்கிறவங்க மேலே நம்ம இடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். இதுதான் பிகினர் ரொம்ப கஷ்டப்படுற விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரெண்டு வழியில வந்து இதை நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். ஒன்று, ஹேண்ட் பிரேக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம்னா இப்படி ஹேண்ட் பிரேக்கை நல்லா இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நீங்கள் பிரேக்ல இருந்து காலை எடுக்கிறேன், எடுத்து நான் ஆக்சிலேட்டரில் வச்சுட்டு ஆக்சிலேட்டர் நான் கொடுக்கும்போது ஹேண்ட் பிரேக்கை லைட்டாக அப்படி எடுத்து விட்டிங்கன்னா வண்டி ஆட்டோமேட்டிக்காக அப்படி மேலே ஏறி வந்து இப்படி போகும். ரைட். ஒரு மெத்தட் என்ன அப்படின்னா ஹாஃப் கிளச்சில் மேனேஜ் பண்ணுறது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நான் பிரேக்ல இருந்து காலை அமுக்கி தான் வச்சுருக்கேன். ஒரு பாயிண்ட்ல கார் வந்து முன்னாடி போகிறதுக்கு ட்ரை பண்ணும். அதுக்கு பேர் தான் பைட்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாஃப் கிளச் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த பைட்டிங் பாயிண்ட்ல காரை நிப்பாட்டணும். இப்போ பாருங்க, பிரேக்ல இருந்து காலை எடுத்துட்டேன். நீங்க வெளியில கேமரால நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, கார் வந்து மூவே ஆகல, அப்படியே நிக்குது. நான் பிரேக்கும் அப்ளை பண்ணல. இப்போ நீங்க ஆக்சிலேட்டர் கொடுத்து கிளச்சை லேசாக விட்டீங்கன்னா கார் வந்து அப்படியே முன்னாடி ஏறி போறத நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு பேர் தான் ஹாஃப் கிளச் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ப்ரூவன் மெத்தட் அப்படின்னு சொல்ல முடியும். ஹாஃப் கிளச் அப்படிங்கிறது இது. ஆனால் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்லோப்பில் இதை நீங்கள் மாற்றி மாற்றி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரும். ஒரு ஈஸியான மெத்தடாக உங்களுக்கு இருக்கும்.
ஹோப் இந்த வீடியோ ஒரு பிகினராக கார் ஓட்ட பழகுறதுக்கு என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க, அதை எப்படி ஈஸியாக ஓவர் கம் பண்ணலாம், எப்படி ஒரு ஃபியர் இல்லாமல் கார் ஓட்டலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு க்ளீனாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா. பாய்.